மஹா ஸ்ரீ சூரியக்கவிராயர் கணேஷ் சுந்தரேசன் ஞான மந்திர மென்குரல் அதிர்வில் ஓங்கி ஒலிக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. ஞான தானம் செய்திட மலேசிய திருமண்ணிற்கு தமிழ் மணக்கும் நண்பர்களோடு பயணம் மேற்கொண்ட காலம். பத்து நாட்கள் தினம்தோறும் சத்சங்கம் நடத்திய காலம். எல்லா மணித்துளிகளிலும் ஓங்குதலுக்கான உபதேசம் நிகழ்ந்த காலம், நிகழ்த்தப்பட்ட காலம். இது மட்டுமே தீட்சை, நான் மட்டுமே சத்குரு, நானே கடவுள், நானே அவதாரம் என்று ஒடுக்கம் போதிக்கும் மூடர்களை வேர் அறுக்க மலேசிய பயணத்தில் விதை தூவிய காலம். எத்தனையோ பாடல்களை கேட்டிருப்பீர்கள், எத்தனையோ கவிதைகளை கேட்டிருப்பீர்கள். ஆனால் பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அனுபவம் கோலாலம்பூரில் கோலாகலமாய் அரங்கேற்றம் கண்ட காலம். பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. இதனால் ஏற்படும் ஓசை நயம்தான் மொழியையும் ஒலியையும் சிதைக்காத வண்ணம் கால பொக்கிஷமாய் ஓங்கி நிற்கிறது. அந்த ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம். ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம் பரிமளித்த காலம். பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அதிர்வே பாட்டுக்கவி. பாட்டுக்கவியாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்ட வைப்பே மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. சூரிய பாடல்கள் கவிதா பிரவாகமாய் மலேசிய காற்று மண்டலத்தை கற்கண்டு மண்டலமாய் மாற்றிய காலம்.
அந்த இறந்த காலம் நிகழ்காலமாய் காலம் காலமாய் மஹா ஸ்ரீ மகா ஆத்மாவாய் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்டத்தின் ஓங்குதல் ரகசியம். இனி உங்கள் செல்களை புதுப்பிக்க செல்லிடப் பேசியான செல்போனிற்குள் அதிர்ந்து கொண்டே இருக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா உணர்ந்தால் சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ மகா ஆத்மா பாட்டுக்கவி பத்து. ஞானப் பயணம். பல்லவி. பயணம் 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 பயணம். எதுவரை பயணம்? எதை காணப் பயணம்? எதை தேடிப் பயணம்? எதற்காக பயணம்? எதை கண்டு உணர்ந்தால் ஓங்குதல் நிகழுமோ அதை உணரச் செல்லும் பயணமே பயணம். எதை கண்டு உணர்ந்தால் ஓங்குதல் நிகழுமோ அதை உணரச் செல்லும் பயணமே பயணம். புறம் போகும் பயணம், அகம் நோக்கிப் பயணம், அகம் புறம் எங்குமே ஏக நிலை பயணம். ஆத்மா உன் கால் பிடித்து நான் சென்ற பயணம், ஆணவப் பயணம், அகங்காரப் பயணம். நீயே என் கைப்பிடித்து நீ சென்ற பயணம், ஆனந்த பயணம், பிரம்மாண்ட பயணம், ஞான பிரம்மாண்ட பயணம். பயணம் பயணம் பயணம். எதுவரை பயணம்? எதை காணப் பயணம்? எதை தேடிப் பயணம்? எதற்காக பயணம்? சரணம் ஒன்று. என் நீரில் குளித்து வந்தாலும் எம் மலைதான் தெரிந்து நின்றாலும் ஏதவத்தை பட்டுழன்றாலும் எதனை செய்து வலம் வந்தாலும் ஆணவம் என்னும் கரைதான் உயிர் சூழப்படியும். அதனால் அதை தீர்க்க முடியா பயணம் பயணமோர் பயணம்தானோ. என் நீரில் குளித்து வந்தாலும் எம் மலைதான் தெரிந்து நின்றாலும் ஏதவத்தை பட்டுழன்றாலும் எதனை செய்து வலம் வந்தாலும் ஆணவம் என்னும் கரைதான் உயிர் சூழப்படியும். அதனால் அதை தீர்க்க முடியா பயணம் பயணமோர் பயணம்தானோ.
பணம் காசு செலவுகள் செய்து பகலோடு இரவுகள் நீள பொழுது பல தூரம் கடந்தும் ஊர் சுற்றி உலகம் கண்டும் எதை பார்த்து எதில் தொலைந்தாலும் எல்லாமே ஆணவ ஒடுக்கம் ஓங்குதலை உணர்த்தா பயணம் பயணமோர் பயணம்தானோ. பணம் காசு செலவுகள் செய்து பகலோடு இரவுகள் நீள பொழுது பல தூரம் கடந்தும் ஊர் சுற்றி உலகம் கண்டும் எதை பார்த்து எதில் தொலைந்தாலும் எல்லாமே ஆணவ ஒடுக்கம் ஓங்குதலை உணர்த்தா பயணம் பயணமோர் பயணம்தானோ. சரணம் இரண்டு. ஒடுக்கம்தான் உலகமென்றாலும் ஓங்குதலை உணரும் உளவை நீ உணர்த்த உணர்ந்தேன் என்போல் எல்லோர்க்கும் சொல்லிட ஆசை. ஒடுக்கம்தான் உலகமென்றாலும் ஓங்குதலை உணரும் உளவை நீ உணர்த்த உணர்ந்தேன் என்போல் உலகோர்க்கும் சொல்லிட ஆசை. சொல்லிப்பார், உலகோர் உன்னை பித்தன் என்று சொல்வது புரியும். பயணம்தான் ஞானம் மகிழ்ச்சி, பயணம்தான் முழுமை வளர்ச்சி. பயணத்தால் எல்லாம் தெரியும், பயணம் ஓர் ஆற்றல் என்பான். உண்மையில் பயணம் செய்தல் தவறில்லை. ஆனால் மகனே, பயணத்தால் கற்றதுன் அறிவுள் ஆணவ கசடினை சேர்த்தால் கற்றதும் பெற்றதும் வீணே. பயணமோர் பயணம்தானோ. ஒடுக்கம்தான் உலகமென்றாலும் ஓங்குதலை உணரும் உளவை நீ உணர்த்த உணர்ந்தேன் என்போல் உலகோர்க்கும் சொல்லிட ஆசை. சொல்லிப்பார், உலகோர் உன்னை பித்தன் என்று சொல்வது புரியும். பயணம்தான் ஞானம் மகிழ்ச்சி, பயணம்தான் முழுமை வளர்ச்சி. பயணத்தால் எல்லாம் தெரியும், பயணம் ஓர் ஆற்றல் என்பான். உண்மையில் பயணம் செய்தல் தவறில்லை. ஆனால் மகனே, பயணத்தால் கற்றதுன் அறிவுள் ஆணவ கசடினை சேர்த்தால் கற்றதும் பெற்றதும் வீணே. பயணமோர் பயணம்தானோ. சரணம் மூன்று. உயிருக்கு உயிர்ப்பை ஊட்டும் பெரும் செயல் நிகழ்ந்தால் போதும், எதை பார்க்க எங்கு சென்றாலும் எல்லாமே ஓங்குதல் ஆகும்.
உயிருக்கு உயிர்ப்பை ஊட்டும் பெரும் செயல் நிகழ்ந்தால் போதும், எதை பார்க்க எங்கு சென்றாலும் எல்லாமே ஓங்குதல் ஆகும். ஓங்குதல் ஓங்குதல் என்று ஓயாமல் சொல்லும் உயிரே, ஓங்குதல் என்றால் என்ன? ஓங்கினால் பயனும் என்ன? ஓங்குதல் ஓங்குதல் என்று ஓயாமல் சொல்லும் உயிரே, ஓங்குதல் என்றால் என்ன? ஓங்கினால் பயனும் என்ன? வெளிப்பட்ட எதிலோ சிக்கி இது மட்டும் கடவுள் என்னும், வெளிப்பட்ட எதிலோ சிக்கி இவர் மட்டும் கடவுள் என்னும் ஆணவத் திமிரே ஒடுக்கம், அதற்கான பயணம் ஒடுக்கம். வெளிப்பட்ட எதிலோ சிக்கி இது மட்டும் கடவுள் என்னும் ஆணவத் திமிரே ஒடுக்கம், அதற்கான பயணம் ஒடுக்கம். வெளிப்பட்டு கொண்டே அதிரும் ஆத்மா என் தோன்றா நிலையை உணர நீ வந்ததே பயணம், பயணம்தான் பிறவிப் பயனே. வெளிப்பட்டு கொண்டே அதிரும் ஆத்மா என் தோன்றா நிலையை உணர நீ வந்ததே பயணம், பயணம்தான் பிறவிப் பயனே.